பண்ணல, எக்ஸ்பெக்ட் பண்ணல, எக்ஸ்பெக்ட் பண்ணல. இது நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பறந்துருச்சுங்க, இங்கே பாருங்க. இருப்பீங்க கெட்ட விஷயம்லாம் நீங்கள் எதுவும் பார்க்கல, நீங்கள் நல்லா நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த எப்படின்னு பார்க்கலாம். ஹேய் ஸோ கைஸ், இது போல் நீங்கள் கூட கையில் பிடிச்சிருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஹலோ கைஸ், வணக்கம். நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நைட் ஃபிஷிங் பண்ணுறதுக்காக கிளம்பியாச்சு. நம்ம வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து தாண்டி தான் போய் ஆகணும் லேக்குக்கு. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்கிறதுலே நைட் ஃபிஷிங் பண்ணுறது தான் ரொம்ப ரேர்னு நினைக்கிறேன். நைட் ஃபிஷிங் பண்ணால் மட்டும் போதாது, ரொம்ப சேஃப்டியாக பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் இருக்கிறதுலையே. நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் வந்துட்டோம், இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். இன்றைக்கி நமக்கு ஸ்னேக்கட் ஃபிஷ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். மெயினாக அதுக்காக தான் போகிறேன்.
ஏங்க, பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? ஆமாங்க.
மீன் பிடிக்க போகிறேன்னா இல்லை பேய் ஏதாச்சும் பிடிச்சிட்டு வர போகிறேன்னான்னு தெரில. அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ஆனால் இது இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் போய் ஆகணும். இல்லைன்னா ஃபிஷிங் பண்ண முடியாது நைட் டைமில். இந்த இடம் மழை பெஞ்சு ரொம்ப ஈரமாக இருக்குது. அதனால் வண்டியை கூட கீழே விழுக்காட்டி விட்டுரும் போல். கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ஸ்பாட்டு கிட்ட வந்துட்டோம். இன்றைக்கி எத்தனை மீனை வந்து வேட்டையாடி தூக்கி போட போகிறோன்னு தெரில. வெயிட் பண்ணி வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் வந்துகிட்டு இருக்கேன். ஒரு வழியாக நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ கைஸ், இந்த இடம்லாம் பார்க்கவே பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது. இந்த இடத்துல யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். நான் யாராச்சும் இருப்பாங்கன்னு நினச்சி தான் வந்தேன், ஆனால் யாருமே இல்லை. நம்ம பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணியாச்சு இந்த இடத்துல.
வாங்க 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 சார், ரைட்ல வாங்க. ரைட்லையா?
நான் ஈட்டி மாதிரி எடுத்துகிட்டு வரலாம் பார்த்தேன் குத்துறதுக்கு. ஆனால் கூட சப்போர்ட்டுக்கு யாராச்சும் இருக்கணும். இந்த இல்லாத பட்சத்தினால பார்த்தீங்கன்னா ஈட்டியில் எதுவும் கொண்டு வரல. அதனால் கத்தி மட்டும் கொண்டாந்தாச்சு மீன் வெட்டுறதுக்காக. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவுமே கண்ணில் தென்படாத மாதிரி இருக்குது. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க, இது ஜிலேபி எப்படி ஓடிட்டு இருக்கு. எனக்கு லைட்டாக வர கோல்டு வர ஆயிடுச்சு. இருந்தாலும் வீடியோ எடுத்தே ஆகணும், வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்துட்டேன். ஏதோ ஒரு நம்பிக்கையில் பார்ப்போம். டே ஃபிஷிங்கோட நைட் ஃபிஷிங் தான் பயங்கரமாக இருக்கும். ம் இது வந்து குட்டி உழுவு மீன் எப்படி அமைதியாக படுத்துருக்கு பாருங்க. இந்த நிறைய உழுவு குட்டி மீன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நைட் ஃபிஷிங் பண்ண போகிற மக்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. இங்கே பாருங்க, இந்த இதை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன். பாம்பு நினச்சி பயந்துட்டேன். இதை பார்த்துட்டு யாரோ ரிப்பனை இங்கே போட்டு போயிருக்காங்க.
Sorry sorry sorry.
பாவீங்களா, பயமாயிடுச்சாடா கொஞ்ச நேரத்தில். ம் நல்ல சைஸ் உழுவு மீன் இங்கே பாருங்க எப்படி படுத்துருக்கு. இந்த மீன் அடிச்சுக்கலாமா என்ன? சுத்தமாக எதுவுமே இல்லாமல் போனால் வீட்டில் கண்டிப்பாக காரி துப்புவாங்கன்னு நினைக்கிறேன். இதை கையாலேயே பிடிச்சி பார்க்கலாம். நம்மளால் இதை கையால் பிடிக்க முடியுதான்னு செக் பண்ணலாமா? நிற்குமா நிற்காதா? நிற்குமா நிற்காதா? ஐயோ, பிடிக்க முடியுமா முடியாதா? கையாலே ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ம் ட்ரை தான். அது எனக்கு முன்னாடி மூச்சு வர விடுது. Try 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 three two, ஐயோ ஃபஸ்ட்லேருந்து five four three two one.
Oh my God.
Yes, lock ஆயிடுச்சு. பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. இதை நான் கொல்லாமே பிடிக்கணும்னு நினச்சேன், பிடிச்சிட்டேன். ஸோ கைஸ், இது போல் நீங்கள் கூட கையில் பிடிச்சிருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க அப்படியே நம்ம இதை கரைக்கு கொண்டு போயிடலாம். ஏன்னா இதை வெட்டக்கூடாதுன்னு நினச்சேன், அதே மாதிரி வெட்டாமல் கையிலேயே பிடிச்சிட்டேன். நல்ல சைஸில். இந்த கத்தியில் தான் வெட்டலான்னு பார்த்தேன், நான் வெட்டுறதுக்கு மனசு வரல, அதனால் கையாலேயே பிடிச்சாச்சு. ஸோ கைஸ், தோனு இருக்கு, வாங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ம் இந்த மீனை எங்கே போட்டு வைக்கலாம்? எங்கே போட்டு வச்சாலும் தப்பிச்சிருவோம் போலியே. சரி, அந்த இடத்துல போட்டு வைக்கலாம், சேஃப். இங்கே பாருங்க, இந்த ஒருத்தர் இருக்கான். ட்ரை பண்ணி பார்க்கலாமா, பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து உழுவு மீன் தான். ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம். ஆனால் இவன் கொஞ்சம் உஷாராக இருக்கான் போல், என்ன தான் பார்த்துன்னு இருக்கான். மாட்டுறானான்னு பார்க்கலாம்.
ஏய் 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 மிஸ்டர்.
மாட்டுவானா? எனக்கே பெரிய சந்தேகம் தான். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் இருந்தாலும். ஆனால் நல்லா வாட்ச் பண்ணுறான் என்ன. டேய் பயமுள்ள நின்று த்ரீ டூ ஒன் லாக் அடிக்கிறான் பயமுள்ள. வெயிட் பாருங்க, இந்த வாயை பாருங்க, இந்த வாயை பாருங்க, வாயை பாருங்களேன், எவ்வளோ பயங்கரமாக இருக்குது. கண்ணில் வச்சுருக்கிறத. ஆனால் விட்டா பயப்புள்ள பறந்துடும். இப்போ அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிது. இப்போது என்னடா இது, நம்மளை ஒரு அழுத்து அழுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனையும் தூக்கி கரையில் போட்டுடலாம். அப்படியே இருக்கட்டும், எடுத்துக்கலாம். இது என்னடா மீன்? இது ஒரு இது ஒரு குட்டி குட்டி குட்டி. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன் மாட்டுச்சு. ஆனால் இந்த குட்டி மீன் மட்டும் தப்பிச்சு போயிட்டே இருக்கு. ஐ, இங்கே பாருங்க, எவ்வளோ அழகு, எவ்வளோ அழகான ஒரு ஜிலேபி குட்டி. ஆனால் இதை நம்ம எதுவும் பண்ண மாட்டோம், விட்டுருவோம். சரியா? எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இவனை தண்ணியில் விட்டுறலாம். வரல, அப்படியே பறப்பான் பாரு பையன், சும்மா அப்படியே அழகாக போகிறோம்.
Thank you.
தச்சுக்கோ, இல்லை இன்னொரு வாட்டி கண்ணில் மாட்டினா போட்டு தள்ளிடுவேன். எல்லா வாட்டியும் மன்னிக்க மாட்டேன், சரியா? கிளம்பு, காத்து வரட்டும். ஸோ கைஸ், நம்ம பிடிச்ச ரெண்டு உழுவு மீன் எங்கே? இதே பயப்பில்லைங்களா? ம், அப்படியே நடிப்பாங்க அவங்க, அப்படியே தூங்கிட்டே இருக்கா போலயே நடிப்பானுங்க. பார்த்தீங்களா? இந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இந்த மீனை வந்து விரும்பி சாப்பிடுவேன். ஸ்னேக் ஹெட் ஃபிஷ்ஷை விட இந்த ரெண்டு மீன் தான் நான் வந்து விரும்பி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதுதான்.
வாங்க நம்ம பொருளையும் எடுத்துகிட்டு போயிடலாம் வேறு இடத்துக்கு. இன்றைக்கி ஸ்னேக் ஹெட் ஃபிஷ் ஒன்றாச்சும் பிடிச்சாகணும், முடியக்கூடாது. மக்களே, லாக ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து நம்ம சிபிடி கேப்டன் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ண வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் நம்ம வீடியோஸ்க்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் லாஸ்ட் வரைக்கும். நம்ம ஸ்னேக் ஹெட் ஃபிஷ் அட்டாக் பண்ணோம், எப்படியாச்சும் இன்றைக்கி ஒன்றாச்சும் அட்டாக் பண்ணணும். இருக்கு ஆமாம், பைக்குக்காக போடலாம். Okay done. இன்னமும் ஒன்று மிஸ் ஆகுது, கத்தி. ஏ நான் சொன்ன ஒன்று பறந்துச்சு. இது பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே that that. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெட்டுறதுக்கே பிடிக்கல. ஆனால் செம்ம சைஸ் இது பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசு இருக்கு. இது ஆனால் தெரியவே இல்லை இதில் பார்க்கறது. இது நம்ம கையை கூட கடிச்சிடும் போல, எனக்கே பயமாக இருக்குது. வெட்டிடலாமான்னு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் இது கொஞ்சம் உஷாராக இருக்குது. பை சான்ஸ் மாட்டினாலும் மாட்டலாம். த்ரீ டூ முடிச்சிடா கைப்புள்ள. பார்த்தீங்களா எஸ்கேப்பு. எங்கடா போனா குட்டி பையனை ஆளே காணோம். குட்டி பையன் எஸ்கேப் ஆயிட்டான். இதுக்கு தான் இவங்களெல்லாம் என்ன பண்ணணும், கத்தி வச்சு பூலிர்னு ஒரு போடு தலைமையிலே போட்டு விட்டுறணும். நம்ம கொஞ்சம் இறக்கம் பார்த்து இவங்களை வெட்ட வேணாம், கையில் பிடிக்கலாம்னு நினச்சோன்னு வச்சுங்களேன், நமக்கு தான் கடைசியில் ஏமாற்றம். கையில் தொடு தூரம் நீயும் தொட முடியாமல் நானும். ஒன் டூ என்னடா எல்லாமே நமக்கு ஜர்க்கு கொடுக்குது. இதுக்கப்புறம் இவங்களை ஹேண்ட்மேடெல்லாம் பிடிக்கிற மாதிரி இல்லை. சாரி மக்களே, ஸ்ட்ரெயிட் டு அட்டாக் தான். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஹெட் அட்டாக் ஷாட்டு ஷாட் தான், ஏகே ஃபார்ட்டி செவன் ஷாட் தான். அதுக்கப்புறம் நான் கையில் பிடிக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அல்வா தான். இதில் என்ன ஒரு மைனஸ்னால், நம்ம ஸ்னேக் ஹெட் பையாவை ஆளே காணோம். ஸ்னேக்கையும் ஆளை காணோம், ஸ்னேக் ஹெட் அதான் விரால் மீன் அதையும் ஆளை காணோம். மாட்டினார்னா ஒன்று போட்டுருவேன். அதெல்லாம் சத்தியமாக கையில் பிடிக்க முடியாது, எவன் நினச்சாலும் பிடிக்க முடியாது. ஒன்று வெட்டினா தான் பிடிக்க முடியும், இல்லை வலையில் பிடிக்க முடியும், இல்லை ட்ராப் போட்டு தான் பிடிக்க முடியும். நான் கையால் பிடுங்குவோன்னா ஒன்றுமே பிடுங்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
அவன் மாட்டினா செம்ம அடி அடிக்கலான்னு தான் பார்க்குறேன் ஸ்னேக் ஹெட்டை. போகிற பக்கம் பார்த்தா நமக்கு எதுவுமே மாட்டுற மாதிரி தெரில. முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் ஷூ யூஸ் பண்ணுங்கள். வாட்டர் ஷூ வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் நம்ம காலில் கடிச்சதுன்னா கூட ஒன்றுமே ஆகாது. எம்டி காலோட கரையில் மட்டும் சுற்றாதீங்க. முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கங்க. தண்ணியில் கூட எவ்வளோ எவ்வளோ நேரம் வேணாலும் தண்ணியிலே இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வெறும் காலோட தரையில் மட்டும் எதுவுமே இல்லாமல் சுற்றக்கூடாது, சரியா? இது சுற்றுனீங்கன்னா ரொம்ப ஆபத்து உங்களுக்கு தான். இப்போ நம்ம இருந்த ஸ்பாட்டு இதுதான். இந்த ஸ்பாட்டு சுற்றியாச்சு ஃபுல்லாகவே. பாருங்க, இந்த ரைட்லேருந்து ஃபுல்லாக லெஃப்ட் வரைக்கும் ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. இன்னும் அந்தளவுக்கு தென்படல. ஸ்பாட்டை மாற்றலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் இருங்க, இந்த ஸ்பாட்லேருந்து வேறு இடத்துக்கு போயிடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஸ்னேக் ஹெட்டே பார்க்க கூட முடியல, கண்ணில் எங்கேயுமே இல்லை. அதனால் நம்ம வந்து இன்னொரு லொக்கேஷனுக்கு, அதே ஏரியாவில் இருக்க இன்னொரு லொக்கேஷன் தான் வந்திருக்கோம். இந்த லொக்கேஷனில் வந்து ஸ்னேக் ஹெட் இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்பவே அதிகம். அதனால தான் இந்த சைடு வந்து வந்திருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் முடிஞ்ச வரை. ஏன்னா சாகடிக்கிறதுக்கே நமக்கு மனசு வரல. ஆனால் இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், நல்ல சைஸ். ஆனால் இது ட்ரை ஆ கையில் பிடிக்க ட்ரை பண்ணலாம். ஆனால் எனக்கு என்னவோ இதை பிடிக்க முடியுமான்னு தெரில. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய சைஸு. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். Will try will try will try. Three two one. முடிச்சு.
खत्म।
சரியான சைஸு உழுவை பிடிச்சாச்சு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ நம்ம கொஞ்சம் கரையில் போட்டுடலாமா? ம் நல்ல சைஸ். ஆனால் கையில் பிடிக்கிறது செம்ம சந்தோஷமாக இருக்கும். இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கையில் பிடிக்கணும் அப்படின்னா. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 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 உழுவு மீன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கையிலே தான் பிடிச்சது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கத்தி எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வெட்டலை, வெட்டுறதுக்கே மனசு வரலன்றதுனால கையில் பிடிச்சேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் தண்ணியிலே விட்டுறலாம். ஏன்னா எதனாலலாம் இங்கேருந்து போய் பார்க்குற ஃபுல்லாகவே வெறும் தண்ணியாக தான் இருக்குது, எங்கேயுமே கரையே இல்லை. கரைக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம் போகணும், நமக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. அதனால இவனை வந்து விட்டுறலாம். எப்படியோ விட்ட உடனே எப்படி சிட்டாக பறக்க போகிறான் பாருங்களேன். இப்போ
கண்டிப்பாக பறந்துடுவான். இருங்க, அவளோட என்ஜாயிங் லைஃப் மூமெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏய் அப்படியா ஒரே திரும்பி பிடிக்குவான். ஏய் என்ன வேகமாக பறக்கிறான் ஆளு, காணுங்க, எஸ்கேப்புங்க. பயங்கர வேகமாக பறக்கிறாங்க பயப்புள்ள. விட்டதே போதும்டா சாமின்னு சொல்லிட்டு எங்கடா நம்ம ஆயுதம்? இதோதான் இருக்குது நம்ம ஆயுதம். சரி வாங்க நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸ்னேக் ஹெட் பாபா எங்கே இருக்காரு? அவருக்கு தான் இப்போ வந்ததே. அவர் இருந்தாருன்னா இன்னைக்கு அவரை விட்ற மாதிரி இல்லை. பாருங்களேன் எவ்வளோ உழுவு பாருங்களேன். இங்கே பாருங்க, இதோ ஒன்று இருக்கா நல்ல சைஸா. இங்கே பாருங்க, அதோ ஒன்று இருக்குது நல்ல சைஸா. சரி வாங்க கையில் பிடிக்கலாமா? போகிற போக்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த உழுவு மீன் இது எல்லாமே நம்ம கையிலேயே தான் பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகணும் போல். கண்டிப்பாக ஸ்னேக் ஹெட்டுக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நல்லா உழுவு நல்ல சைஸுங்க இது. பிடிக்க முடியுமா? த்ரீ டூ ஒன்று. ஐயோ தவிக்குதுங்க அது. அப்போ கூட நான் விட மாட்டேங்க, அதை விட மாட்டேங்க. ஏங்க பயப்புல பறந்துட்டாங்க.
இல்லை நான் விட மாட்டேன், திரும்பவும் நான் உன்னை பிடிச்சி காட்டுவேன்.
எனக்கு இன்னொரு வாட்டி வாய்ப்பு வாய்ப்பு கொடு ப்ளீஸ். த்ரீ டூ ஒன்று. அவர் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டார், ஏன்னா அங்கே மாட்டினார்ல, அதனால டயர்ட் ஆகிட்டார் நண்பா, டயர்ட் ஆகிட்டார் நண்பா.
சில பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்ல சைஸ் தான்.
என்னடா போறியா? என்னடா என்னடா என்னடா? ஏய்
இது ஒருத்தர் இருக்காங்க, பிடிச்சி பார்க்கலாமா?
போகிற போக்கு பார்த்தா அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இவன் நல்ல சைஸில். த்ரீ டூ ஒன்று. ஐயா அப்பா, அவனை பிடிக்கவே முடியாதுங்க.
சமூகம் பெரிய இடம் போதுங்க. எஸ்கேப் ஆயிட்டான். இந்த மீன் கிடைக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி உள்ள பைக் எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் பெட்ரோல் வேஸ்ட் பண்ணி ஒரு கத்தி ஒன்று கையில் எடுத்துக்கின்னு பேட்ரி ஒன்று ஃபுல்லாக சார்ஜ் போட்டுன்னு ஃபோன்லேயும் சார்ஜ் போட்டுன்னு ஒரு மைக்கை ஒன்று தூக்கிக்கா ஷர்ட்டில் மாட்டிட்டு எவ்வளோ வேலை, இவ்வளோ வேலை பண்ணி ஒரு பிரயோஜனமாக ஒன்றாச்சும் இருக்கணுமா இல்லையா? வீட்டுக்கு போனால் காரி துப்புவாங்க கண்டிப்பாக. நீ எல்லாம் என்னடா ஃபிஷர்மேன் சொல்லிட்டு ஓலை உதார விட்டு சுற்றின்னு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன பண்ணி தொலைகிறது?
சின்ன மீன் தானே சொல்லிட்டு இருந்தேன். சின்ன மீன் சின்ன மீன் சொல்லும் போது இங்கே பாருங்களேன், படுத்துருக்கு பாருங்களேன் இந்த உழுவை. எனக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்குங்க. அது அது எப்படி பேக் வாங்குது பாருங்களேன் லைட்டாக. இங்கே பாருங்களேன். ஆடா பாவிங்களா, எங்கடா போயிட்டான்? ஆள் அட்ரஸே காணுங்க. பயபுல கிரேட் எஸ்கேப். ஏன்னு கேட்டிங்கன்னா நைட் ஃபிஷிங் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு பாம்பு வேறு ஏதாச்சும் பூச்சி போட்டுக்கிட்டு மாட்டிக்காத, மாட்டிட்டு உயிரை விட்டுறாத மக்கான்ற மாதிரி நம்மளை ரொம்ப டைட் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் நான் மீன் பிடிக்க அந்த அளவுக்கு போகிறதில்ல. இவர் இந்த உழுவை எப்படி படுத்துட்டு இருக்கான் பாருங்க, பறப்பான் பாருங்களேன் இப்போ. ஏய் பார்த்தீங்களா,
என்னவோ செத்து போன மாதிரியே நடிக்கிறான். சுரேஷ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்ருங்க.
இந்த தவளை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ஐயோ, நான் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா என்னடா பண்ணுற பிள்ளைய? இவர் தான் என்னவோ இங்கே பாருங்க, இந்த தவளையை பாருங்க, என்னவோ இவர் தான் என்னவோ இந்த ஏரிக்கே ராஜா மாதிரியே எப்படி உட்காந்துருக்காரு பாருங்களேன். அவர் கொஞ்சம் லைட்டாக சீண்டி பார்க்கலாமா என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. பாய் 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 பறந்துட்டாருங்க. எங்கே போனாருன்னு தெரியலங்க.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட தண்ணியில் இறங்கி ஒன் ஹவர் கிட்ட ஆச்சு. ஒன் ஹவர் கிட்ட ஆனதுனால ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நம்ம விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா விளாக் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி ஃபுல் வீடியோவும் பாருங்கள், சரிங்களா? இன்னும் இங்கேருந்து நம்ம எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம பைக் கிட்டே போகிறதுக்கு எப்படியும் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். வழியை பார்த்துட்டு போகிற கேப்பில் கீழே பார்த்து நடக்க மறந்துடக்கூடாது எப்போவுமே. எப்பவுமே நைட் ஃபிஷிங் பண்ணுறவங்க மனசில் ஒன்று வச்சுக்கோங்க, மீனை பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நல்லா சொல்கிறத கொஞ்சம் காதில் வாங்கிக்கோங்க. எப்பவுமே நைட் ஃபிஷிங் பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா டார்ச் லைட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து ஹேண்ட் டார்ச்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஹேண்ட் டார்ச்லாம் வந்து சத்தியமாக யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் வந்து ஏய் இங்கே பாருங்க, இது வந்து காடை தானே,
ஸோ கைஸ், சத்தியமாக செம்ம ஆச்சரியம். நான் இது நினச்சி கூட பார்க்கல இது நடக்கணும்னு நினச்சி. என்ன ஸோ கைஸ், இங்கே பாருங்களேன், நான் நினச்சி பார்க்காத விஷயம் நடந்திருக்கு. இங்கே பாருங்களேன், காடை குட்டி தானே இது? காடையா கௌதாரியா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, அதோட குட்டிங்க இது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நைட் ஃபிஷிங் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த மாதிரிலாம் சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும். எனக்கு சத்தியமாக என்ன சொல்கிறதுனே தெரில. இங்கே பாருங்க எப்படி படுத்துருக்கு பாருங்களேன். இது காடை குட்டி தானே. கைஸ், சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல. அன்எக்ஸ்பெக்ட் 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 அன்எக்ஸ்பெக்ட்டு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல எக்ஸ்பெக்ட் பண்ணல எக்ஸ்பெக்ட் பண்ணல. இது நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பறந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, ஐயோ போயிடுச்சுங்க பறந்து. அடப்பாவீங்களா. ஸோ கைஸ், நான் நினச்சி கூட பார்க்கலங்க இது நடக்கும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் நல்ல ஸ்வீட்டான விஷயமும் நடக்கும் நைட் ஃபிஷிங் பண்ணும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான விஷயமும் நடக்கும். இப்போ நம்ம வந்து அந்த அது காடில் கௌதாரின்னு நினைக்கிறேன், கௌதாரியை பார்த்தோமா. ஆனால் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஒரு பாம்பு பாம்பையாச்சும் கூட பார்க்க சான்ஸ் இருக்குது. ஆஹா, சேஃபாக இருக்கணும். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மொத்தம் எத்தனை தெரியுமா இருந்துச்சுங்க? மொத்தம் மூணு இருந்துச்சுங்க. ரைட், நல்ல வேலை ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இந்த டைமில் நான் கேமரா ஆஃப் பண்ணியிருந்தேன்னா எனக்கு செம்ம பல்ப் பல்பாக இருந்திருக்கும். ஏன்னா கவரேஜ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், மிஸ் ஆகிருக்கும். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா இது வரைக்குமே நான் வந்து பார்த்ததில்ல. அதாவது இது இவ்வளோ நேரம் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது கொடுத்தது இல்லை. உட்காந்து நம்ம வீடியோ எவ்வளோ மூஞ்சி கிட்ட எடுத்துகிட்டு போகிற பார்த்தீங்களா, அது வரைக்கும் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு செம ஃபன்னு. ஆனால் ஆனால் அது ரொம்ப கிரேட் வீடியோ தான் சொல்லுவேன். ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. நல்ல வேலை கவர் பண்ணியாச்சு அதை. ஸோ கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கர இருட்டாக இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைட் ஃபிஷிங் பண்ணுற வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்களையும் பார்த்துருப்பீங்க, கெட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் எதுவும் பார்க்கல. நீங்கள் நல்லா நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிறைய பறவை பறக்கிறதுலாம் பார்த்துப்பீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக் அண்ட் ஃபிஷ் அட்டாக் பண்ணலாம் சொல்லிட்டு தான் வந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே அந்த அளவுக்கு கிடைக்கல. சரி, அதனால் வந்து ரிட்டன் டு ஹோமு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சிபிடி கேப்டன் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. Bye bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து நைட் ஃபிஷிங் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை டே ஃபிஷிங் வீடியோ தான் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை பை மக்களே, பார்க்கலாம். Bye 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 bye.